நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகலாய பேரரசன் அக்பரை எதிர்த்து வீரச் சமர் புரிந்து மறைந்த பறையர் சமூகத்தைச் சார்ந்த ஒரு மாவீரனை பற்றி இன்றைக்கும் வரலாற்றிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வட இந்தியாவிலே பறையர் சமூகத்தைச் சார்ந்த தன்னுடைய கலை இலக்கியத்தில் தெருக்கூத்து நாடகங்களில் அவரை பற்றி நடித்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாவீரனை பற்றித்தான் இன்றைக்கு நாம் காண இருக்கிறோம். டெல்லியில் முகலாய அரசன் ஹுமாயூன் மரணமடைந்து விட்டார். பதிமூணு வயது சிறுவனான அக்பர் முதலாம் பானிப்பட்டு போர் நடந்த இடத்தில் முகலாயர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படி முகலாய பேரரசை காப்பாற்றிக் கொள்ள அக்பர் தவறினால் காபூலுக்கே திரும்பி சென்றாக வேண்டும் என்ற நிலை வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அக்பரும் அவருடைய படை தளபதி பைராம் கானும் இரண்டாம் பானிப்பட்டு யுத்தத்தில் வெற்றி பெற்றால்தான், அந்த போரில் வெற்றி பெற்றால்தான், இல்லையேல் அந்த போரில் தோல்வி அடைந்துவிட்டால் நாடோடிகளாக மீண்டும் காபூலுக்கே திரும்பி செல்ல வேண்டும் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் அக்பரை பொறுத்தவரையில் அது வாழ்வா சாவா என்கின்ற இறுதிக்கட்ட போர். வட இந்தியாவில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பிப்ரவரி நாலாம் தேதி ஆபத்து சூழ்ந்திருந்த நேரம் பறையர் குடி என்று சொல்லப்படும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த இந்து மன்னன் ஹேமு, ஒரு சிறு வியாபாரியாக காலம் தள்ளி கொண்டிருந்த ஹேமு அகில்சாவின் உயிர் நண்பனாகி பின் வைர வியாபாரியாகி பின் அவரிடமே பிரதம மந்திரியானார். அர்சாவின் வம்சம் சிதறி போன பின்பு ஒரு பெரும் படையுடன் பதுங்கியிருந்த ஹேமு இதுதான் சரியான தருணம் என்று ஹுமாயூன் இறந்த பொழுது டெல்லியை முற்றுகையிட்டார். என்ன காரணமென்றால் ஆப்கானை தலைநகராக கொண்ட முகலாயர்கள் இந்திய மண்ணையும் மக்களையும் ஆள்வதா என்று இந்த தாழ்த்தப்பட்ட மன்னன் வெகுண்டு எழுந்தான். குருதி பொங்க தாய் மண்ணின் பெருமைக்காக போர்க்கொடி தூக்கிய பறையர் சமூகத்தின் முதல் மன்னன் ஹேமு. பறையர் சமூகத்தை சார்ந்த மன்னன் ஹேமு ஒரு சிறந்த போர்க்கலை வீரன் என்பதை அந்த பெருமை ஹேமுவையே சாரும். ஹேமு ஒரு சிறந்த தப்பாட்ட கலைஞர். விரைவாக போர் பயிற்சிகளை பெற்றார். கத்தி சண்டை, வாள் சண்டை போன்ற அனைத்து பயிற்சிகளையும் பெற்றிருந்தார். பஞ்சாபில் பதிமூணு வயது நிரம்பிய அக்பரின் படையோடு ஹேமுவின் படை மோதியது.
இந்த படைகள் மோதுவதற்கு முன்பே ஹேமு டெல்லியில் ராஜ விக்ரமாதித்தன் என்ற பட்ட பெயருடன் முடிசூட்டி கொண்டதோடு அவருடைய உருவம் பதித்த நாணயங்களையும் வெளியிட்டார். இன்றும் இந்த நாணயங்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டெல்லியில் இருக்கிறது. அதுதான் ஹேமு என்கின்ற மா மன்னனின் பெருமை. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நவம்பர் அஞ்சாம் நாள் பாபர் வெற்றி கொடி நாட்டிய அதே பானிபட்டு கிராமத்தில் அக்பரின் படையும் ஹேமுவின் படையும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. மிகவும் ஆஜானுபாகவான ஒரு ஆண் பட்டத்து யானை மீது அமர்ந்து கொண்டு ஏதோ குதிரையை போன்று லாவகத்தோடு அந்த யானையை இயக்கிய ஹேமுவை பார்த்து அக்பரும் அவர் தளபதி பைராம் கானும் பயந்து பின்வாங்கினார்கள். இருவரும் சற்று கவலையில் ஆழ்ந்தார்கள். அதற்கு பிறகு அக்பரும் பைராம் கானும் போர் தர்மத்திற்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள். முகலாய வீரர் ஒருவர் வீசிய அம்பு ஹேமுவின் இடது கண்ணை ஊடுருவியது. யானை மீது இருந்த அம்பாரியில் வலியால் துடித்த வண்ணம் கீழே சரிந்து விழுந்தார் ஹேமு. இந்த காட்சியைக் கண்டு பதறிப்போன ஹேமுவின் யானைப்படையும் குதிரைப்படையும் பதற்றத்துடன் பின்வாங்கியது. மறுகணம் முகலாயர்கள் வாட்களை சுழற்றி கொண்டு முன்னேற ஹேமுவின் வீரர்களின் தலைகள் பூமியிலே உருண்டன. அப்போது உலக அரசர்களே, உலக போர் வீரர்களே வியக்கும் வண்ணம் ஓர் அதிசயம் நடந்தது. இது வல்லவா வீரம் என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றும் வரலாற்று ஆய்வாளர்களால் பாராட்டப்படுகின்ற போற்றப்படுகின்ற ஒரு அற்புதமான செயலை செய்தார் ஹேமு. கண்ணில் குத்திட்டு நின்ற அம்போடு தட்டு தடுமாறி யானை மீது எழுந்து நின்ற ஹேமு தன் கைகளால் அம்பை உருவி எடுக்க கூடவே வழிந்தோடிய இரத்தத்தோடு இடது கண்ணே உருண்டையாக வெளிவந்து விட்டது. அதை தன் கையாலேயே பிடுங்கி தன் இடுப்பில் கட்டியிருந்த பட்டு துணியில் மடித்து பத்திரப்படுத்தி கொண்டு நிமிர்ந்த ஹேமுவின் வில்லிலிருந்து அம்புகள் சரமாரியாக பாய்ந்தன. அக்பரும் பைராம் கானும் கூட இது வல்லவா வீரம் என்று வியந்து போனார்கள். கிட்டத்தட்ட அக்பருக்கும் பைராம் கானுக்கும் காய்ச்சலே வந்திருக்கலாம். முகலாய குதிரை வீரர்கள் திட்டமிட்டபடி ஹேமுவின் பட்டத்து யானை மீது அம்புகள் எய்த வலி தாங்க முடியாமல் பட்டத்து யானை கீழே சாய்ந்தது. உடனே ஹேமு கைது செய்யப்பட்டு டெல்லி அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டார். கைகளில் ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக நின்றிருந்த ஹேமுவின் தலையை தரையில் உருளச் செய்தான் அக்பரின் படை தளபதி பைராம் கான். டெல்லி முகலாயர்கள் கைவசமானது. பின்னாளில் அக்பர் ஹேமுவை கொன்றது மிக பெரிய தவறு என்று அக்பர் கதறிய நாட்கள், வருந்திய நாட்கள் ஏராளம் என்று வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. ஹேமு மிகவும் மென்மையான சிறந்த அறிவாளி, ராஜதந்திரி, அற்புதமான போர் பயிற்சி பெற்றவர். அனைத்திற்கும் மேலாக ஒடுக்கப்பட்ட பறையர் சமூகத்திலிருந்து வந்த ஒரு மாவீரன், பெருவீரன் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கூட, ஏன் இந்தியாவிலே கூட பறையர் சமூகத்தை சார்ந்த கட்சிகள் என்று சொல்கின்ற எந்த கட்சிகளும் பேசுவதில்லை. ஏன் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற கட்சியை வைத்திருக்கின்ற திருமாவளவன் கூட இந்த ஹேமு என்கின்ற பறையர் சமூகத்து மாவீரனை பற்றி பேசியதாக நான் கேள்விப்பட்டதில்லை. அம்பேத்கரை பற்றி பேசுகின்ற அளவிற்கு இந்த பெருவீரன் ஹேமு பறையர் சமூகத்திலிருந்து வந்த அந்த ஹேமுவை பற்றி பேசாதது ஒரு மிகப்பெரிய வரலாற்று அவலம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.